நம்மிடையே தற்பொழுது பிரசாந்த் இணைந்திருக்கிறார். கோவையிலிருந்து இணைந்திருக்கக்கூடிய பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், தற்பொழுது அங்கு என்ன மாதிரியான சூழல் நிலவுகிறது? அங்கும் சமூக ஊடகங்களின் வாயிலாக தான் அவ்வளவு பேர் திரண்டு இருக்கின்றனர். அவர்களினுடைய கோரிக்கையும் ஜல்லிக்கட்டாகவே இருக்கின்றது. ஜல்லிக்கட்டு நடத்துவதற்காக தற்பொழுது என்ன வடிவில் அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றனர்? கள சூழலை விளக்குங்கள்.
தேவேந்திரன், நிச்சயமாக காலையிலிருந்தே ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக இந்த வஉசி மைதானத்தில் கிட்டத்தட்ட 10 மணிக்கு இங்க இளைஞர்கள் சமூக வலைதள வாயிலாக தங்களுடைய நண்பர்களை பெருக்கிக் கொண்டு தற்போது வஉசி மைதானத்திலிருந்து காலையிலிருந்தே தற்போது வரை கூடி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த இடத்தில் கூடியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மாணவர்களின் போராட்டம் நீர்த்து போகாத வகையில் தற்போது பறை இசை முழக்கத்தோடும் கம்பு சுத்துவது போன்ற பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு கலைகளை இந்த மாணவர்கள் மத்தியிலே நிகழ்த்தி தற்போது இந்த போராட்டத்திற்கான அடுத்த கட்ட வடிவமாக எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த அலங்காநல்லூரில் கைது செய்திருக்கக்கூடிய மாணவர்களை விடுவிக்கும் வரை எங்களுடைய போராட்டமானது தொடரும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட காலை 10 மணியிலிருந்து கூடிய கூட்டம் தற்போது வரை இந்த கூட்டமானது பெருகிக் கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இப்ப மாலை இந்த அலுவலகம் முடிந்து வீடு திரும்புபவர்களும் இந்த இடத்திற்கு வந்து இளைஞர்களுடைய ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்று தற்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலே இந்த போராட்டத்தை நடப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது ஒரு இளைஞர் நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இந்த போராட்டத்திற்கு எப்போ முடிவுக்கு வரும்? நீங்க இந்த போராட்டத்தை எப்போ முடிப்பீங்க? உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏறக்குறைய 10 மணி நேரத்துக்கு மேலாக ஒட்டுமொத்த இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், பொதுமக்கள் என எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் எந்த ஒரு இயக்கத்தையோ எந்த ஒரு கட்சியோ எந்த ஒரு சமூக அமைப்பையோ சாராமல் ஒட்டுமொத்தமாக தன்னெழுச்சியாக அனைவரது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு இன்று இளைஞர்கள் இந்த கோவை வஉசி மைதானத்தில் கூடி ஏறக்குறைய 10 மணி நேரத்துக்கு மேல போராட்டம் நடத்துறோம். என்ன இந்த போராட்டம் எதுனா, எந்த வித ஒரு சின்ன பிரச்சனையோடு இல்லாம மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இது வரைக்கும் நடக்காம இருந்தது. முக்கியமா காவல்துறைக்கு நாங்கள் உண்மையாலுமே நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு அவர் ரொம்ப அவங்க குடைச்சல் கொடுக்கல. நிச்சயமா அந்த தமிழோட உணர்வு எங்களுக்கு வந்துருச்சு நினைக்கிறேன். அடுத்த முறை நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, கைது செஞ்சவங்களை விடுறதெல்லாம் அது வந்து ஃபார்மாலிட்டி. நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு என்ன வழி, ஜல்லிக்கட்டு நடத்துங்க. நேற்று சிம்பிள் விஷயம், இந்த அளவுக்கு பிரச்சனை இந்த வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்காது. எப்பன்னா நேற்று குறைந்தபட்சம் அட ஒரு 5 காளைகளையாவது வாடிவாசல் வழியா விடுங்க அப்படின்னு ஊருக்காரங்க பரம்பரையா பாரம்பரியமா கொண்டாடுற நபர்கள் கேட்டும் இந்த அரசாங்கம் செவி சாய்க்கல. மத்திய அரசாங்கம் பீட்ட அமைப்புக்கு துணை போயிருக்குது. இது மிகப்பெரிய உலக தேசிய லெவல்ல மிகப்பெரிய ஒரு சதி நடக்குது. அது மத்திய அரசுக்கு புரியல. இது ராஜதந்திரம். அடுத்த விஷயம், மாநில அரசு மத்திய அரசுக்கு துணையா அடிமையா இருக்குது. இங்க மாநில அரசு எந்த வித பதில் அளிக்காம எல்லாரும் அமைதி காத்துட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் மட்டும் இப்ப நாங்க செய்யறது எங்களோட கடமை அல்ல, எங்களோட உரிமை. இது போர் அல்ல, ஒரு புரட்சி.
தற்போது இவர்கள் கூறியது போல மத்திய அரசு இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த போராட்டத்திற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையாக இன்னும் தொடர்ந்து இந்த போராட்டத்தை அடுத்த கட்டமாக எடுத்து செல்ல வேண்டும் என்பது இனிமேல் இவர்கள் ஆலோசித்து முடிவெடுப்பதாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் உள்ள நபர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல காவல்துறையும் இவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைக்காக ஆங்காங்கே வாகனங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். தற்போது காவல்துறையும் இவர்களை சூழ்ந்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் காவல்துறையும் கட்டுப்பாட்டை மீறி தற்போது இந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு இளைஞர்கள் எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய முழக்கங்கள், அதாவது மத்திய அரசிற்கு உடனடியாக அவசர சட்டம் இயற்றி ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்பது ஒரு ஒரே கோரிக்கையாகவே இருக்கிறது. தேவேந்திரன்.
பிரசாந்த், கோவை பகுதியில் இருக்கக்கூடிய சூழல் குறித்து விளக்கி இருந்தீங்க. பிரசாந்த், தொடர்ச்சியா அந்த கோவையில் நிகழக்கூடிய அந்த சூழல் குறித்து விளக்கியிருந்தீங்க. அங்கு என்ன மாதிரியான சூழல் இருக்கு? குறிப்பா அங்கு பறை இசை அடித்து தமிழர்களுடைய பாரம்பரியத்திற்காக தமிழகத்தினுடைய பாரம்பரியத்தை வைத்தே போராடி கொண்டிருக்காங்க. அந்த காட்சிகளை விளக்குங்கள். அவர்கள் என்ன மாதிரியான முழக்கங்களை அங்கு எழுப்புகிறார்கள், என்ன மாதிரியான பாடல்களை ஒலிக்கிறார்கள், விளக்குங்கள்.
அதாவது தேவேந்திரன், காலையிலிருந்தே இந்த போராட்டம் 10 மணியிலிருந்தே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பல்வேறு தரப்பட்ட இளைஞர்கள், இது கல்லூரி மாணவர்கள் என பல்வேறு தரப்பட்ட மக்கள் அந்த இளைஞர்களுக்கு ஆதரவு கொடுக்கும் வகையிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த இளைஞர்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலே இங்கே கூடியிருக்கிறார்கள். தற்போது இளைஞர்கள் போராட்டம் நீர்த்து போகாத வகையில் இந்த பறை இசை முழக்கம் மற்றும் தப்பாட்டம் ஆடுவது, இங்கே கூடியிருக்க பெண்கள் நடனமாடக்கூடிய நிகழ்ச்சி நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அம்மா ஆடுங்கம்மா. தேவேந்திரன், தற்பொழுது இந்த போராட்டத்தில் மாணவர்களின் போராட்டம் நீர்த்து போகாத அளவிற்கு தற்போது இங்கே ஒரு பெண்மணி பறை அடித்துக் கொண்டிருக்கிறார். அவரிடம் கேட்போம். அம்மா வணக்கம், நீங்க இந்த பறை அடிச்சு இந்த மாணவர்களுக்கு ஊக்குவிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு?
எங்களுடைய நோக்கம் இப்போ இருக்கிற அந்த மாணவர்களை ரிலீஸ் பண்ணுறதுங்கிறதும், அதுவும் பத்தாதுன்னு விவசாய தற்கொலைகள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, அதை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுனாலையும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்காகவும் இந்த பறை இசை தமிழோட கருவி, தமிழனோட கருவி, அதுக்காக தான் இதை வாசிக்கிறோம்.
இவர்கள் குறிப்பிட்டது போல ஜல்லிக்கட்டிற்கு மட்டும் இந்த போராட்டம் கிடையாது, தமிழ் பாரம்பரியத்தை அடையாளங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் மீட்டெடுக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டதாக இங்குள்ள தரப்பட்ட மக்கள் இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர். தேவேந்திரன்.
பிரசாந்த், கோவையிலிருந்து அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை விளக்கியமைக்கு நன்றி.